அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்றைய தின செய்தியாளர்கள் சந்திப்பில் சன் டிவியை சீமான் அவர்கள் கலாய்ச்சது அப்படின்றது அனைவருமே ஒரு நகைச்சுவைக்கு உள்ளாகிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து அந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சி இவ்வளோ பெரிய கட்சியாக மாறியதற்கு முதல் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா சீமான் அவர்கள் கொடுக்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்றதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற அரசியல்வாதிகளால் முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. ஏன்னா இவங்க கொடுக்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்பு அப்படின்றது இவங்க மட்டுமே பேசும்படியாகவும், குறுக்க யாராவது கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு இடத்துல இருந்து அப்படியே நழுவி போறதும் இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம நீண்ட நாட்களாக பார்த்துட்டு வந்திருப்போம். இதுல இருந்து ரொம்ப தனித்து தெரியக்கூடிய நபராக தான் சீமான் இருக்காரு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சீமான் கொடுக்கக்கூடிய செய்தியாளர்கள் சந்திப்பை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுமே அவங்களுக்கு விருப்பமான கேள்விகளை கேட்கறதும் அதற்கு சீமான் அவர்கள் நிறுத்தி நிதானமாகவும் அல்லது அவங்க கேட்கக்கூடிய கேள்வி எந்த பாணியில இருக்கோ அதே மாதிரி பதிலும் அளிச்சுட்டு வந்துட்டு இருப்பாரு. இந்த மாதிரி அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டு பதில் சொல்லக்கூடிய இடத்துல இப்போ வரைக்கும் சீமான் அவர்கள் தான் இருக்காரு அப்படின்ற காரணத்தினாலேயே சீமான் அவர்களுடைய செய்தியாளர்கள் சந்திப்பை பார்க்கறதுக்கு பல்வேறு மக்களும் பெரிதளவில் விருப்பப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. சீமானுடைய பொதுக்கூட்டத்தை பார்க்காதவங்க கூட இருப்பாங்க, ஆனால் சீமான் அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பை பார்க்காதவங்களே இருக்க முடியாது அப்படின்னு சீமான் அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பை பார்க்காத ஆளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு சீமான் அவருடைய செய்தியாளர்கள் சந்திப்பு பார்த்தீங்கன்னா நம்பர் 1 ட்ரெண்டிங் எல்லா இடங்களையும் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்கு. இதுலேயும் குறிப்பாக சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் பண்ணக்கூடிய நகைச்சுவையான விஷயங்கள் அப்படின்றது அனைவருடைய கவனத்தையுமே ஈர்த்து கோபப்பட்டும் பேசுறாரு, அங்கே இருக்கவங்கள உற்சாகமும் வச்சுக்கிறாரு அப்படின்னு சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆரவாரமும் மக்கள் செலுத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க. குறிப்பாக வரக்கூடிய ஊடகங்கள் இருக்கக்கூடிய நண்பர்களே சீமானோட ஒரு நெருங்கிய அண்ணன் போல பேசுவதும் ரொம்பவே நகைச்சுவையாக பேசிட்டு போறதெல்லாம் இது செய்தியாளர்கள் சந்திப்பு தானா அல்லது ஒவ்வொருத்தருமே நாம் தமிழர் கட்சியுடைய கூட்டமா அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அமைந்திருக்கும். இந்த வகையில் சன் டிவியை பார்த்தீங்கன்னா சீமான் பல இடங்களை கலாய்ச்சிருப்பாரு. இந்த மாதிரி சன் டிவியை கலாய்க்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் இணையத்தில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கை பிடிச்சி சன் டிவியை கலாய்த்த சீமான் அப்படின்னு டைட்டிலும் போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. உள்ள போய் என்னடான்னு பார்த்தா அந்த நெறியாளரை சீமான் நகைச்சுவையாக ஏதாவது சொல்லியிருப்பாரே தவிர சன் டிவியை டைரக்டாக ஒரு இடங்களுமே கலாய்ச்சிருக்க மாட்டாரு. ஆனால் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே சன் டிவியை கலாய்க்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா சன் டிவியிலிருந்து வரக்கூடிய நெறியாளர்கள் ஒவ்வொருத்தருமே அவங்க ப்ரிப்பேர் பண்ண கேள்விகள் எப்படி இருக்கும் அப்படின்னா சீமான கோபம் ஏற்றணும் அப்படின்னும் சீமான கோபப்படுத்தி இந்த ஒரு விஷயத்தை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி மனநிலை வர காரணத்தினால இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சன் டிவியை அடுத்த கேள்வி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நீ கேள்வி கேட்டாலே எனக்கு கோபம் தான் ஏற்றுற அப்படின்னு சீமான் பார்த்தீங்கன்னா நகைச்சுவையாக சிரிச்சுட்டே போயிருந்தாரு. இது அந்த இடத்துல இருந்த பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருத்தருமே ரொம்ப நகைச்சுவைப்படுத்தினது மட்டும் இல்லாமல் சன் டிவியுடைய நெறியாளரிடம் அங்கிருந்து யூடியூப் சேனல்களும் தொலைக்காட்சியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏன்பா இந்த மாதிரி கேள்விகளை கேட்குற அப்படின்னு கேட்டு அமைச்சிருக்காங்க. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.